நான் உங்கள் கொல்லிமலை அருள்வாக்கு அம்மா கீதாலட்சுமி பேசுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம என்னென்ன பண்றோன்றதை விரிவா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப என்ன பண்றோம்னா, நம்ம செய்வன பிரச்சனை செய்வன பிரச்சனை ஒருத்தவங்க ஒருத்தவங்களை வந்து கெடுக்கிறதுக்கு, அவங்கள அழிக்கிறதுக்கு செய்யப்படும் வினை தான் வந்து செய்வனன்றதா. அந்த செய்வன பிரச்சனையால இன்னைக்கு எனக்கு சாமி வர்றது வராம போயிடுச்சு, என் சாமியே சுத்தமா வர்றதில்ல, எனக்கு குடும்பத்துல அவ்வளவு பிரச்சனை இருக்கு, பண கஷ்டம், நோய் நொடி, இப்படிலாம் நிறைய பிரச்சனை சொல்றீங்க. அது எல்லாமே வந்து செய்வன பிரச்சனையாலதான் வருது. இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் நம்ம கட்டு கட்டி உடைச்சி அதை வந்து சரி பண்ணி அருள் ஆடுறவங்களுக்கு அந்த வீட்டுல இப்ப எனக்கு சாமி வந்துட்டு இருக்குது, எனக்கு திடீர்னு இப்ப சாமி வரல அப்படின்றவங்களுக்கு சா அந்த செய்வன பிரச்சனையை அழிச்சிட்டு அவங்களுக்கு அருளை ஆட வச்சு பழைய மாதிரி ஆக்ரோஷமா அருளாட வச்சு அந்த அம்மா அந்த வீட்டுல ஆடுறவங்கள்ட்டயே வாக்கு கேட்டு கட்டு உடஞ்சிருச்சா இப்ப என்ன இனிமேல் பாத்துப்பீங்களா அப்படின்ற மாதிரிலாம் நம்ம கேட்டுட்டு வரலாம். அதுக்கப்புறம் பேய் பிசாசு பேய் பிசாசு யாருக்காவது பிடிச்சிருந்து அப்படின்னா லைட்டா ஏதாவது சும்மா ஜாடா அப்படி இப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம லைட்டா மந்திரம் போட்டாவே அது சரியா போயிடும். இல்ல அவங்க உடம்புக்குள்ளே ஏறி உட்கார்ந்துருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம மா பூஜைகள் பண்ண போறோம். அதாவது பூஜைகள்னா கட்டு கட்டுவோம். ஃபர்ஸ்ட் அவங்கள உட்கார வச்சு கட்டு கட்டி கட்டை உடைச்சு அதை சுடுகாட்டுல போய் போட்டுட்டு அதுக்கான பலி கொடுத்து அவங்க அந்த பேயோ இருக்கட்டும் காட்டேரியா இருக்கட்டும் அதெல்லாம் வெளியில அனுப்பிட்டு அவங்கள ஒரு மணி நேரத்துல ரெடி பண்ணி பழைய நிலைமைக்கு நம்மளை கொடுத்துறோம். இதே எனக்கு நோய் நொடி இருக்கு, நான் ஹாஸ்பிட்டல்ல எவ்வளவு பாக்குறேன், ஆனா எனக்கு சரியாவே ஆகல, நான் எல்லா ட்ரீட்மெண்ட் பார்த்தேன், ஆனா எல்லாமே எனக்கு நார்மல் தான் சொல்றாங்க, ஆனா வந்து எனக்கு சரியாகவே மாட்டுது அப்படின்றீங்க இல்லையா, அவங்க எல்லாம் கண்டிப்பா வாங்க. நான் உங்களுக்கு உங்க வலியா இருக்கட்டும், உங்களுக்கு நோயா இருக்கட்டும், எந்த ஒரு கை கால் வலி பிரச்சனை, எனக்கு உதறுது, உடம்புலாம் எரியுது அப்படின்ற எந்த பிரச்சனையா இருந்தாலும் உங்களுக்கு நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன். ஆஹ் அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம கணவன் மனைவி பிரிஞ்சு சண்டை சச்சரவு ஏற்பட்டு கருத்து வேறுபாடுனால பிரிஞ்சு போனவங்கள ஒண்ணு சேர்த்து கொடுக்குறோம். அது மாதிரி தகாத உறவு வச்சிருந்தாலும் அந்த தகாத உறவை கட் பண்ணிட்டு கணவன் மனைவிகளை சேர்த்து வாழ வைக்கிறோம். சோ பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்கலையா, என் கணவன் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்க, அதெல்லாம் வந்து நீங்க வந்து தானா வந்து சொல் பேச்சு கேட்கற மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்குறோம். அப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் வியாபாரம் எனக்கு நல்லா நடக்கல, என் தொழில நிறைய பிரச்சனை, என் முதலாளி நிறைய இருக்க நெருக்கடி கொடுக்குறாங்க, என்னை வந்து என்னால வேலையே செய்ய முடியல, எனக்கு பல தொந்தரவுகள் இருக்கு அப்படின்னா அந்த தொந்தரவுகள்லாம் இல்லாம நல்ல மதிப்பு மரியாதையோடு நடத்துற அளவுக்கு நம்ம எல்லாம் பண்ணித்தரோம். அந்த மாதிரி பண விஷயம், ராஜ விஷயம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பண்ணித்தரோம். ஆஹ் அப்புறம் பாத்தீங்கன்னா வியாபாரத்துலயுமே வந்து எதிரிகள் அதிகமா இருக்காங்க, என்னால வந்து வியாபாரம் பண்ண முடியல, நான் வியா பண்ணினாலும் அது ஏதாவது பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு, எனக்கு வியாபாரமே சரியா போகல அப்படின்னு நினைச்சாலும் அந்த வியாபாரம் நல்லபடியா போறதுக்கும் நம்ம அவங்க எதிரிகள் ஒதுங்கி தான் அவங்கள விட்டு போய் போறதுக்கும் நம்ம பண்ணித்தரோம். வியாபாரம் நல்லா சிறப்பா நடக்கிறதுக்கும் தொழில் முன்னேற்றம் அடையிறதுக்கும், நீ நில பிரச்சனைகள் சரியாகல, எனக்கு நிலத்துல பிரச்சனை ஆயிட்டே இருக்குது, எங்க போனாலும் சரியாகல, நில பிரச்சனை உடனே சரி பண்ணி கொடுக்கறதுக்கும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். அந்த மாதிரி கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்குன்னா கூட அதுக்கும் நம்மளுக்கு அந்த பிரச்சனைகள் உடனே தீர்வாகிற அளவுக்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம். இது மாதிரி பிரச்சனை அனைத்து பிரச்சனைகளுக்கும் நம்ம தீர்வு கொடுக்குறோம். மற்ற இடங்கள் மாதிரி கிடையாது. பணம் வாங்கிட்டு ஏமாத்துறது. உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடந்து எனக்கு முடிஞ்சிருச்சுமா நல்லா இருக்குமான்னு சொல்ற வரையும் எங்களுடைய பொறுப்பு தான் அத்தனை வரையும். ஃபர்ஸ்ட் டைம் நடக்கணும்னா கூட ரெண்டாவது டைம் நட அதை கரெக்டாக முடிச்சு கொடுக்குற பொறுப்பு எங்களுக்கு தான். மற்ற மாதிரி எனக்கு ஒரு டைம் பண்ணோம் எனக்கு ஏறல எனக்கு வந்து இப்படி அப்படின்னு பிரச்சனைகள் சொல்ற அளவுக்கு நாங்கள் வச்சுக்க மாட்டோம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்க பணத்துக்கு நாங்கள் பொறுப்பு. நீங்க செய்ய நீங்க கேட்குற பிரச்சனைக்கு தீர்வு கண்டிப்பா கொடுக்க கொடுக்கப்படும். மிக்க நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய தகவல் நான் போட்டிருக்கேன், வீடியோக்குள்ள போட்டிருக்கேன். நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கன்னா யூடியூப்ல தெரியும். நன்றி.